கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் என் இருதயத்தில் ஆண்டவர் இந்த வார்த்தைகளை தந்தபோது மிகுந்த சந்தோஷம் அடைந்தேன். அந்த சந்தோஷத்தோடையே உங்ககிட்ட ஒரு சில வார்த்தைகளை பேசி உங்களுக்காக ஜெபிக்கலான்னு ஆசைப்படுகிறேன். ஆதியாகமம் 16வது அதிகாரம் அதனுடைய 13வது வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது அவள், என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடு பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பேரிட்டாள் என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். ஆகார் ஆண்டவருக்கு ஒரு பேரிடுகிறார். என்ன தெரியுமா? என்னை காண்பவரே என்று. ஒரு ஆமைன்னு சொல்லுங்களேன். இன்னைக்கு என் மெசேஜோடைய தலைப்பு என்ன தெரியுமா? என்னை கண்டவர் என் கண்களை திறந்தார் என்று உங்ககிட்ட ஒரு சில காரியங்களை பேசலான்னு விரும்புகிறேன். ஆகார் என்கிற பெண்மணிய தன்னுடைய கணவன் ஸ்தானத்தில் இருக்கிறவன் கண்டும் காணாமல் போய்விட்டான். இவளுடைய வாழ்க்கைய சீரழிப்பதற்கு, அதாவது இவளுடைய வாழ்க்கைய ஒரு மாதிரி டேமேஜ் பண்றதுக்கு காரணமா இருந்த இந்த சாராளும் அவளை கண்டு கொள்ளவே இல்லை. இவளுடைய சூழ்நிலை ரொம்ப மோசமா இருந்தது. அந்த நேரத்துல தான் ஆண்டவர் இவளை பார்த்ததுனால அவ ஆண்டவருக்கு ஒரு பேரை இட்டாள், என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் என்று. இன்னைக்கு ஏன் தெரியுமா அவ அப்படி ஒரு பேர் போட்டிருக்கிறா? யாருமே பார்க்காத இடத்துல ஆண்டவர் அவளை பார்த்தாரா. இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கிட்டு இருக்கிற எனது அன்பு சகோதரனே, எனது அன்பு சகோதரியே, என் கணவர் என்னை பார்க்கல பிரதர், என் கணவனுடைய வீட்டில் என்னை கடினமா நடத்துறாங்க, ஓ, என் வாழ்க்கையில் எனக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி ஒரு மாதிரி ட்ரீட் பண்றாங்க. உனக்கு இன்னும் மேரேஜ் ஆகலையேன்னு ஒரு மாதிரி கேவலமா பேசுறாங்க. இன்னும் வேலை இல்லையேன்னு சொல்லி ஒரு மாதிரி பேசுறாங்க. ஒரு மாதிரி எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஓ, நான் இருக்கிற இடத்துல சூழ்நிலை சரியில்லை, இந்த சூழ்நிலையிலிருந்து எனக்கு வெளியவும் வர முடியல, நான் என்ன பண்றதுன்னு தெரியாம, திசை தெரியாம, இங்க போலாமா அங்க போலாமான்னு யோசிச்சு யோசிச்சே என் வாழ்க்கை இப்படியே போயிருமோன்னு அழுதுகிட்டு இருந்த ஆகாரே, இன்னைக்கு யாருமே உன்னை பார்க்கறதுக்கு இல்லை. உன் அப்பா பார்க்கல, உன் அம்மா பார்க்கல, உன்னை நேசிக்கிறேன்னு சொன்ன யாருமே பார்க்கலன்னா ஆவியானவர் இன்னைக்கு சொல்லுகிறார், உன்னை கண்டிருக்கிறார் ஒருவர். ஒரு ஆமைன்னு சொல்லுங்களேன். அதனாலதான் ஆகார் ஒரு பேரிட்டு இருக்கிறா, என்னை காண்பவரை நானும் கண்டேன் என்று. ஒரு ஆமேன். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, என்னை யாருமே பார்க்க இல்லை, என்னை யாருமே கண்டுக்கலைன்னு. நிறைய பேருக்கு கண்ணு தெரிஞ்சா கூட, ஓ ஏதாவது உதவின்னு பார்த்தா கூப்பிட்டா கூட அவனுக்கு சத்தம் கேட்காது, பார்த்துட்டும் பார்க்காத மாதிரி போயிடுவான். ஏதாவது தேவைக்காக வீட்டுக்கு போய வீட்டுக்கு முன்னாடி வந்து பூட்டை பூட்டிட்டு வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பான். ஆனாலும் இவன் போனதுக்கு அப்புறம் கதவை திறக்கிறவங்க நம்ம மனுஷங்க. ஆனா இன்னைக்கு உன்னை யாருமே பார்க்க இல்லையா? இயேசு உன்னை வனாந்தரத்துல இருக்கிற ஆகார பார்த்தார். இன்னைக்கு வனாந்தரத்துல இருக்கிறியாமா நீ? புருஷன் டார்ச்சரை தாங்க முடியாம இருக்கிறியா? அடி வாங்கி உத வாங்கி இருக்கிறியா? உனக்கு ஒரு நற்செய்தி காத்திருக்கிறது. ஓ, ஆதியாகமம் 21வது அதிகாரம் அதனுடைய 19வது வசனத்தை வாசிக்கிறேன். தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவண்டை கண்டு போய் துருத்தியிலே தண்ணீரை நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள் என்று எழுதியிருக்கிறது. இப்ப நான் சொன்னது கரெக்டா? என்னை காண்பவரை என் கண்களை திறந்தார்னு. யார் கண்ணை திறந்தார் தெரியுமா? ஆகாருடைய கண்ணை கர்த்தர் திறந்தாராம். அவளுக்கு கண்ணு தெரிஞ்சது உண்மைதான், அவ குருடி கிடையாது. ஆனா தேவன் ஏன் கண்ணை திறந்தார் தெரியுமா? எங்கெல்லாமோ தண்ணியை தேடி பார்க்கிறா, அங்க எல்லாம் ஒண்ணுமே தெரியல. ஆனா தேவன் எங்க தண்ணி இருக்குதோ அந்த இடத்துல அவளுடைய கண்களை திறந்தாராம். ஆமேன்னு சொல்லுங்களேன். நான் பேசுறது யாருக்கோ ஒருத்தங்களுக்கு வந்து பலிக்கிறதை பார்க்கிறேன். நீங்க வனாந்தரத்துல இருக்கலாம், தண்ணி இங்க கிடைக்குமா, வேலை கிடைக்குமா, ஓ வாழ்க்கை நல்லா இருக்குமான்னு தேடிக்கிட்டே அரைகிற ஆகாரே, இன்னைக்கு ஆண்டவர் உன்னை கண்டவர் உன்னை அனாதையா விட மாட்டார், உன்னை தெருவில் விட மாட்டாரு. உன் கண்களை திறந்து உனக்கு ஒரு நீரூற்றை காண்பித்து உனக்கு வாழக்கூடிய ஒரு வழியை காண்பிச்சுட்டு தான் ஆண்டவர் உன்னை விட்டுட்டு போவாரு.
அது வரையிலையும் நீ வனாந்தரத்துல இருந்தாலும் நீ கஷ்டத்துல இருந்தாலும் உன் கண்களை கர்த்தர் திறப்பார். இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், கண்கள் குருடாகி ஆசீர்வாதத்தை பார்க்க முடியலையே, ஐயோ நல்ல வாழ்க்கைக்குள்ள போக முடியலையேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிற யாருக்கெல்லாமோ ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், இந்த காரியங்களை தேவன் மாற பண்ணி என்னை காண்பவர் என் கண்களை திறந்தருளினார். நம் ஜெபம் பண்ணுவோம். அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி. ஏசப்பா, நீங்க எங்க கூட பேசின ஆழமான சத்தியங்களுக்காய் நன்றி. ஆகாரை கண்டவர் அப்பா, ஆகார் கண்டவர் இந்த பிள்ளைகளையும் காணும்படி அடியான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.